ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து சுரக்காய் கூட்டு தான் செய்ய போகிறேன். சுரக்காய், அப்புறம் ஒரு தடியங்காய், அப்புறம் பாசிப்பருப்பு மூணையும் போட்டு வேக வைக்க போகிறேன். ஒரு சுரக்காய் தாங்க அரை கிலோவுக்கு மேலே இருக்கும். முப்பது ரூபா வாங்கிட்டாங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் அஞ்சு பேர் இருக்கோமா, பத்தாதுன்னு சொல்லி அப்புறம் பத்து ரூபாய்க்கு தடியங்காவும் வாங்கிட்டு வந்தேன். காய்கறி வேறு அநியாய விலை. எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் ரிப்பேர்னால நான் சந்தைக்கும் போக முடியல, கடையிலே தான் வாங்கி வாங்கி செய்கிறோம். மூணையும் வேக போட்டுட்டு அப்புறம் சோறு அடுப்பில் வச்சுருக்கேன். எங்கள் வீட்டு கிச்சன் இப்படி தான் இருக்கும். மேலே தள்ளி லெஃப்ட் ரைட்லாம் காட்ட மாட்டேன், ஏன்னா ரொம்ப அழுக்காக இருக்கும். ஸ்வீட் பாக்ஸில் தான் இந்த எண்ணெயை நான் வச்சுருக்கிறேன். செல்ஃபெல்லாம் அழுக்காக தான் இருக்கும், அதனால் அதெல்லாம் காட்ட மாட்டேன். samayal செய்ய ஆரம்பிக்கும் போது என்னோடய அடுப்பு இப்படி தான் இருக்கும். samayal செஞ்சு முடித்தோடனே திரும்ப சொதப்பலாயிரும். பாருங்க, நல்லா வெந்துருச்சா. இதுக்கு மசாலா வந்து தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் தண்ணி விடாமல் அரைச்சி அப்படியே போட்டுற வேண்டியதான். கொர கொரப்பாக அரைச்சி பருப்பு போட்டுருக்கா கொஞ்சோண்டு காயம் போடணும், மஞ்சத்தூள் போடணும். நல்லா வேக வச்சு அப்படியே தாளிச்சிட வேண்டியது தான். நான் எப்போவும் இந்த கூட்டு வந்து இந்த மெத்தடில் தான் செய்வேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொதிக்கும் போது அப்படியே வாசனை வரும் காயம் போடுறதுனால. இது வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் செய்ய போகிறேன். இன்றைக்கி வந்து நான் தேங்காய் ஊற்றாம புளிக்குழம்பு செய்ய போகிறேன். தக்காளியும் வெங்காயமும் வதக்கியிருக்கிறேன். கடுகு வெந்தயம் போட்டு தக்காளி வெங்காயம் வதக்கிட்டு தண்ணி ஊற்றி குழம்பு மசாலாத்தூள் போட்டு வேக வச்சுருக்கிறேன். தக்காளி வந்து அரைச்சி ஊற்றலாம், ஆனால் அரைச்சி ஊற்றினா எங்கள் பிள்ளைங்களுக்கு பிடிக்காது. அது வந்து சப்பாத்திக்கு சாப்பிடக்கூடிய குழம்பாயிருமா. அதனால் அரைச்சி ஊற்றினா பிடிக்காது, வதக்குனா தான் பிடிக்கும். அதனால் வதக்கியிருக்கேன், சரியாக வதங்கலை. வதக்கிட்டு வதக்கின வெண்டைக்காயும் போட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு இறக்கியாச்சு. இதுதான் வெண்டைக்காய் புளிக்குழம்பு. தேங்காய் ஊற்றுறதுனால தண்ணியாக இருக்குது. இது என்னோடய சின்ன பொண்ணுக்கு தான் சாப்பாடு. டென்த்து முடிச்சிருக்கா, கம்ப்யூட்டர் கிளாஸ் போயிட்டு ஒரு மணிக்கு வந்துடுவா. ரெண்டு மாதம் லீவில் வீட்டில் உட்காந்து செல்லு பார்த்துட்டே இருக்கா. அதனால் கம்ப்யூட்டர் கிளாஸ் சேர்த்து விட்டுட்டோம். செவன் தௌசண்ட் கம்ப்யூட்டர் கிளாஸுக்கு ரெண்டு மாதத்துக்கு. டிசிஏ டிப்ளமோ கம்ப்யூட்டர் சேர்த்துருக்கோம் ரெண்டு மாதத்துக்கு. சாய்பாபா காலனியில் தான். அதான் போயிட்டு ஒரு மணிக்கு வந்துடுவா. அவளுக்கு தான் அந்த சாப்பாடு. அப்புறம் சாப்பிட்டு போய் மிச்சம் மீதி புளி குழம்பு தான் இது. அப்புறம் ஸ்வீட்டு எங்கள் பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் கேட்டுகிட்டே இருந்துச்சு.